உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் எண்ணங்களில் நெஞ்சங்களில் சமூக உரிமை போராளியாகவும் சமநீதி போராளியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களையும், அனைவரது நெஞ்சங்களிலும் அண்ணனாகவும் சமூக நீதி போராளியாகவும் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களது அன்பு அண்ணன் பசுபதி பாண்டியனார் அவர்களையும், இந்த நாட்டிற்காக இன்னுயிர் நீத்த எமது பெரும்பாட்டன்கள் சின்ன காலாடி, பெரிய காலாடி, கட்டக்கருப்பன் சுந்தரலிங்கம் ஆகியோரையும் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை தொடங்கிய காலங்களிலிருந்து தற்போது வரை தங்களுடைய நல்ல ஆதரவை தொடர்ந்து அளித்து வரும் தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் அன்பு சகோதரன் பேசா முத்துக்குமார். இன்றைய பதிவு யாருக்கென்றால், திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வரும் அண்ணாச்சி ஆவடையப்பன் அவர்களுக்கு. அண்ணாச்சிக்கு வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உங்களுடைய கட்சி தலைவரான தமிழக முதல்வர் அவர்கள் திருநெல்வேலியில் அனைத்து தொகுதியிலும் திமுக வெல்ல வேண்டும், வெல்ல வேண்டும், அதற்கான பணிகளை அனைவரும் சிறப்பாக செய்திட வேண்டும் என அறிவிப்பு செய்துவிட்டு சென்றிருக்கிறார் என்பது தங்களுக்கு தெரியாத ஒன்றுமில்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்க குடியிருக்கிற, நீங்க பதவி வகித்து வருகிற அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில, அம்பாசமுத்திரம் தாலுகாவில அயன் திருவாலீஸ்வரம் வருவாய் கிராமத்துல ராமச்சந்திராபுரம் என்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. இருநூறு குடும்பங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வசித்து வருகிறார்கள். அந்த மக்கள் வன்கொடுமைகளை தொடர்ச்சியாக அனுபவித்து அனுபவித்து அந்த வன்கொடுமைகளை புகாரளிக்க கூட முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்து வராங்க. தமிழ்நாட்டில் மதிப்புக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு என்பது நடந்து வருகிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் சமூக நீதி அரசும் திராவிட மாடல் அரசும் நடந்து வருகிற, நீங்க மாவட்ட செயலாளராக இருந்து வருகிற அந்த பகுதியில திராவிட மாடல் சித்தாந்தத்திற்கும் சமூக நீதி அரசு சித்தாந்தத்திற்கும் எதிரான, சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரான சமூக விரோதிகள் தொடர்ந்து ராமச்சந்திராபுரம் பகுதியில் உள்ள Devendrakula Velalar சமுதாய மக்கள் வசிக்கும் பகுதியில தொடர்ந்து அடக்குமுறைகளை செஞ்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல படுகொலை, அப்ப நீ அப்போ நீங்க தான் மாவட்ட செயலாளர். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலும் படுகொலை, இப்போ நீங்க தான் மாவட்ட செயலாளர். Devendrakula Velalar சமுதாய மக்கள் அந்த பகுதியில் தொடர்ந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவது உங்கள் கவனத்திற்கு தெரியுமா தெரியாதா? தொடர்ந்து ஏழு நாட்களாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் இறந்து போன சகோதரர் மாரியப்பன் உடலை பெற்றுக் கொள்ளாமல் போராடி வருகின்றார்கள். அந்த மக்களோடு தமிழ்நாடு Devendrakula Velalar உறவின் முறையும் தோழமை அமைப்புகளும் ஏழு நாட்களுக்கு மேலாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு குடிமகனுக்கு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகள் படி ஜனநாயக வழியில் போராடி வரோம். போராட்டம் எதற்காக என்றால் எங்கள் அனைவருக்கும் அஞ்சு லட்சம் லோன் கொடுங்க அப்படிங்கிற போராட்டம் கிடையாது. எங்கள் அனைவருக்கும் நீங்க அரசு வேலை கொடுங்க அப்படிங்கிற போராட்டம் கிடையாது. நாங்க நிம்மதியா வாழணும், எங்க பிள்ளைங்க நிம்மதியா வாழணும். நாங்க அனுபவிச்ச வன்கொடுமைகளை எங்க அடுத்த தலைமுறை அனுபவிக்க கூடாது. அதற்கான ஒரே தீர்வு ராமச்சந்திராபுரம் பகுதி மக்களுக்கு ஏற்கனவே படுகொலை செய்த சகோதரர் முப்புடாதியை படுகொலை செய்த சமூக விரோதிகள் குடியிருக்கும் பகுதிகள் வழியாகத்தான் இப்ப வர சென்றுகிட்டு இருக்காங்க. அந்த பகுதி வர சென்றால் எங்களுக்கு பாதுகாப்பில்லை, எங்கள் உடைமைகளுக்கு பாதுகாப்பில்லை, எங்கள் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை, எங்கள் அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பில்லை, எங்கள் கால்நடைகளுக்கு பாதுகாப்பில்லை, நாங்கள் குடியிருப்பதற்கே எங்க பாதுகாப்பில்லை என்கிற நிலையில் எங்களுடைய சமுதாய மக்கள் யாருக்கும் தொந்தரவு செய்திடணும், வன்முறையில ஈடுபட வேணும் என்கிற எண்ணங்கள் கொண்டுள்ள நாங்க நிம்மதியா வாழணும். நாங்க விவசாய பெருங்குடி மக்கள். இந்த நாட்டுக்காக எங்களது பெரும்பாட்டங்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். எங்கள் அருகில் இருக்கிற சக மக்களையும் நாங்கள் தோழனாக சகோதரனாகத்தான் பார்த்து வருகிறோம். எங்கள் அருகில் இருக்கும் சக மக்கள் எங்களை தோழனாகவும் சக மக்களாகவும் இந்துவாகவும் தமிழனாகவும் விவசாயியாகவும் பார்க்க முடியவில்லை. அவர்கள் எங்களை சாதி இந்துக்களாக பார்க்கிறார்கள், சாதி விவசாயிகளாக பார்க்கிறார்கள், சாதி தோழனாக பார்க்கிறார்கள்.
இப்படியா ஒரு வெறி பிடிச்ச சாதி வெறி பிடித்த சமூக விரோதிகள் குடியிருக்கிற இடத்துல எங்க மக்கள் வாழ்வது நிம்மதியாக இருக்காது. ஒண்ணு, அந்த ஊரை விட்டுட்டு எங்களை காலி பண்றதற்கு நெல்லை திருநெல்வேலி மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களிடம் அனுமதி வாங்கி கொடுங்க. இல்லை அப்படின்னா தொடர்ச்சியா ஏழு நாளா போராடி வரோம். எங்களோட கோரிக்கை நியாயமானது, நாங்கள் நிம்மதியா இருக்கணும். தனி பாதை கேட்கோம். தனி பாதைக்கு எந்தவித நடைமுறை சிக்கலும் கிடையாது. நாங்கள் பாதை கேட்கும் இடத்தில் இருப்பது அனைத்தும் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்கள் வழியாகத்தான் பாதைகள் கேட்கிறோம். இந்த பாதையில் சாலை அமைத்து தர எந்தவித நடைமுறை சிக்கலும் இல்லை. இந்த சாலை அமைத்து தர பிற வழிகள் இரண்டு கிராமங்களை இணைக்கக்கூடிய இடங்களில் தனியார் நிலமானது மூணு சென்ட் இருந்து வருகிறது. அந்த நிலத்தினை மக்களின் பொது பயன்பாட்டிற்கு கொடுப்பதற்கு எனக்கு எந்தவித ஆட்சேபனும் இல்லை என அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மக்கள் மீது மீது கவனம் செலுத்தி மக்கள் போராடுகிறதை அறிந்து உட உடனடியாக களத்திற்கு வந்த அண்ணாச்சி இசக்கி சுப்பையா அவர்களிடம் அந்த நிலச்சுமந்தார். அந்த நிலத்தை கொடுப்பதற்கு எனக்கு எந்தவித ஆட்சேபனும் இல்லை என தெரிவித்துள்ளார். இதை எதற்காக இவர் அனைத்தையும் உங்கள் கவனத்திற்கு நாங்கள் சொல்கிறோம் என்றால், ஏழு நாட்களாக Devendrakula Velalar சமுதாய மக்கள் அந்த பகுதியில் தனிப்பாதை கேட்டு ஒரு உடலை பெற்றுக்கொள்ளாமல் ஆயுதமாக ஏந்தி போராடி வருகிறார்கள். அம்பாசமுத்திரம் தொகுதியில் Devendrakula Velalar சமுதாய மக்கள், நீங்கள் மாவட்ட செயலாளராக இருந்து வரும் கொள்கையில் Devendrakula Velalar சமுதாய மக்கள் திமுகவில் இருக்கிறார்களா இல்லையா? நிர்வாகிகள் இருக்கிறார்களா இல்லையா? இல்லை Devendrakula Velalar சமுதாய மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறார்களா இல்லையா? இனி வரும் தேர்தலில் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா இல்லையா என்பதை நீங்கள் தீர்க்கமாக முடிவு செய்து ராமச்சந்திராபுரம் பகுதிக்கு, பகுதி மக்களுக்கு, பகுதியில் வாழும் அடுத்த தலைமுறையினருக்கு நிம்மதியாக வாழ வழி செய்யும் விதமாக உடனடியாக தனி சாலை சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உங்களிடம் அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் காலதாமதமாகும் பட்சத்தில் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறோம். எங்கள் பகுதியில் அமைதியான வழியில் போராட்டம் கூட செய்ய முடியவில்லை. இன்று வி கே புரத்தை சார்ந்த காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் எங்கள் பகுதிக்கு சென்று மக்களை மிரட்டுகிறார், உடலை பெற்றுக்கொள்ள சொல்லி வற்புறுத்துகிறார். ஜனநாயக வழியில் போராடுவதற்கு கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? இந்த அதிகாரிகளுக்கு அரச பயங்கரவாதத்தை அமல்படுத்த அதிகாரம் யார் கொடுக்கிறார்கள்? நீங்கள் கொடுக்கிறீர்களா? எங்களுக்கு மீண்டும் மீண்டும் சந்தேகம் எழுகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் இரண்டு தினங்களில் நாங்கள் இந்த சமூக நீதி அரசில், திராவிட மாடல் அரசில் மத்தியில் நடந்து கொண்டிருக்கும் இந்துத்துவ அரசில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு விடிவில்லை. எங்களுக்கு மீதான அடக்குமுறை தொடர்ந்து அடக்குமுறையாகவே இருந்து வருகிறது. இந்த அடக்குமுறைகளை எதிர்த்து தொடர்ச்சியாக அரசு இயந்திரிடம் நாங்கள் கோரிக்கை அளித்து வருகிறோம். எங்கே நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து காலதாமதமாகிறது. தனிப்பாதை கோரிக்கை தொடர்ந்து கிடப்பில் போடப்பட்டு வருகிறது. எங்களும் மக்களுக்கான ஒடுக்குமுறைக்கான ஒரே தீர்வு தனிப்பாதை கோரிக்கை தான். இந்த தனிப்பாதை கோரிக்கை இன்னும் இரண்டு தினங்களில் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் ராமச்சந்திராபுரம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களிடம் கலந்து ஆலோசனை செய்து நான் உட்பட எனது குடும்பம் உட்பட இஸ்லாம் மதத்தை தழுவ இருக்கிறோம் என உங்கள் மூலமாக தமிழக முதல்வருக்கும் திராவிட ஆட்சி நடத்தி வரும் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதி அரசு நடத்தி கொண்டிருக்கும் தமிழக முதல்வருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு Devendrakula Velalar உறவின்முறை சார்பிலும் ராமச்சந்திராபுரம் Devendrakula Velalar சமுதாய மக்கள் சார்பிலும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.